அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, ஒரு ஜாதகத்திலே லக்னத்திலிருந்து 10ஆம் இடம் என்பது ஜீவனஸ்தானம், அது கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், வியாபாரஸ்தானம், உத்தியோகஸ்தானமும் ஆகும். ஆகவே அந்த 10ஆம் இடத்திற்கு அதிபதியாக உள்ள கிரகத்தினுடைய தசாபுத்தி வருகின்ற காலகட்டத்திலே அந்த ஜாதகருக்கு தொழில் சிறப்பாக நடைபெறும், வியாபாரிகளுக்கு வியாபாரம் சிறப்பாக நடைபெறும், உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உத்தியோக உயர்வும் அதன் பொருட்டு சம்பள உயர்வும் கிடைக்கும். ஆகவே அந்த வகையிலே மேஷ லக்னத்திற்கு 10ஆம் இடம் மகரம், 11 கும்பம், 12 மீனம். மேஷ லக்னத்திற்கு 10ஆம் இடம் மகரம். அந்த மகரத்திற்கு அதிபதி சனி பகவான். ஆகவே மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மேஷ லக்னத்திற்கு 10ஆம் இடமாகிய மகரத்திற்கு அதிபதியாகிய சனி பகவானுடைய தசாபுத்தி காலகட்டத்திலே அவர்களுக்கு உத்தியோகம் சிறப்படையும், வியாபாரம் செழிக்கும், தொழில் முன்னேற்றம் காண்பார்கள், ஜீவனம் சிறப்பாக இருக்கும். அதுபோலவே ரிஷப லக்னத்திற்கு 10ஆம் இடம் கும்பம். அந்த கும்பத்திற்கு அதிபதி சனி பகவான். ஆகவே ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த ரிஷப லக்னத்திற்கு 10ஆம் இடமாகிய கும்பத்திற்கு அதிபதியாகிய சனி பகவானுடைய தசாபுத்தி காலகட்டத்திலே அந்த ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஜீவனம் சிறப்பாக இருக்கும், தொழில் முன்னேற்றம் காணும், வியாபாரம் செழிக்கும், உத்தியோகத்திலே சிறப்பு கிடைக்கும். அதுபோலவே மிதுன லக்னத்திற்கு 10ஆம் இடம் மீனம். அந்த மீனத்திற்கு அதிபதி குரு பகவான். ஆகவே மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த மிதுன லக்னத்திற்கு 10ஆம் இடமாகிய மீனத்திற்கு அதிபதியாகிய குரு பகவானுடைய தசாபுத்தி காலகட்டத்திலே அந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஜீவனம் சிறப்பாக இருக்கும், தொழில் முன்னேற்றம் காணும், வியாபாரம் செழிக்கும், உத்தியோகத்திலே சிறப்பு கிடைக்கும்.
அதுபோலவே கடக லக்னத்திற்கு 10ஆம் இடம் மேஷம். அந்த மேஷத்திற்கு அதிபதி செவ்வாய். ஆகவே கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த கடக லக்னத்திற்கு 10ஆம் இடமாகிய மேஷத்திற்கு அதிபதியாகிய செவ்வாயினுடைய தசாபுத்தி காலகட்டத்திலே அந்த கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஜீவனம் சிறப்பாக இருக்கும், தொழில் செழிக்கும், வியாபாரம் முன்னேற்றம் காணும் மற்றும் உத்தியோகத்தர்களுக்கு சிறப்புகள் சேரும். அதுபோலவே சிம்ம லக்னத்திற்கு 10ஆம் இடம் ரிஷபம். அந்த ரிஷபத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். ஆகவே சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சிம்ம லக்னத்திற்கு 10ஆம் இடமாகிய ரிஷபத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவானுடைய தசாபதி காலகட்டத்திலே அந்த சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஜீவனம் சிறப்பாக இருக்கும், தொழில் முன்னேற்றம் காணும், வியாபாரம் செழிக்கும், உத்தியோகத்தர்களுக்கு சிறப்பு கிடைக்கும், பெருமை கிடைக்கும். அது போலவே கன்னி லக்னத்திற்கு 10ஆம் இடம் மிதுனம். அந்த மிதுனத்திற்கு அதிபதி புத பகவான். ஆகவே கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு கன்னி லக்னத்திற்கு அதிபதியும் புத பகவானே. ஆகவே கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 10ஆம் இடமாகிய மிதுனத்திற்கு அதிபதியாகிய புத பகவானுடைய தசாபதி காலகட்டத்திலே கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஜீவனம் சிறக்கும், தொழில் முன்னேற்றம் காணும், வியாபாரம் செழிக்கும், உத்தியோகஸ்தர்களுக்கு நல்ல சிறப்புகள் சேரும். அதுபோலவே துலாம் லக்னத்திற்கு 10ஆம் இடம் கடகம். அந்த கடகத்திற்கு அதிபதி சந்திரன். ஆகவே துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த துலாம் லக்னத்திற்கு 10ஆம் இடமாகிய கடகத்திற்கு அதிபதியாகிய சந்திர பகவானுடைய தசாபதி காலகட்டத்திலே அந்த துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஜீவனம் சிறக்கும், தொழில் முன்னேற்றம் காணும், வியாபாரம் செழிக்கும், உத்தியோகஸ்தர்களுக்கு சிறப்புகள் கிடைக்கும், பெருமை கிடைக்கும். அது போலவே விருச்சிக லக்னத்திற்கு 10ஆம் இடம் சிம்மம். அந்த சிம்மத்திற்கு அதிபதி சூரிய பகவான். ஆகவே விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த விருச்சிக லக்னத்திற்கு 10ஆம் இடமாகிய சிம்மத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவான் தசாபதி காலகட்டத்திலே அந்த விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஜீவனம் சிறக்கும், தொழில் முன்னேற்றம் காணும், வியாபாரம் செழிக்கும், உத்தியோகஸ்தர்களுக்கு நல்ல உயர்வு கிடைக்கும். அது போலவே தனுசு லக்னத்திற்கு 10ஆம் இடம் கன்னி. அந்த கன்னிக்கு அதிபதி புத பகவான். ஆகவே தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த தனுசு லக்னத்திற்கு 10ஆம் இடமாகிய கன்னிக்கு அதிபதியாகிய புத பகவானுடைய தசாபதி காலகட்டத்திலே அந்த தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஜீவனம் சிறக்கும், தொழில் முன்னேற்றம் காணும், வியாபாரம் செழிக்கும், உத்தியோகஸ்தர்களுக்கு உயர்வு கிடைக்கும், பெருமை கிடைக்கும், சிறப்பு கிடைக்கும். அது போலவே மகர லக்னத்திற்கு 10ஆம் இடம் துலாம். அந்த துலாத்திற்கு அதிபதி சுக்கிரன். ஆகவே மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த மகர லக்னத்திற்கு 10ஆம் இடமாகிய துலாத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவானுடைய தசாபதி காலகட்டத்திலே அந்த மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஜீவனம் சிறக்கும், தொழில் முன்னேற்றம் காணும், வியாபாரம் செழிக்கும், உத்தியோகஸ்தர்களுக்கு நல்ல உயர்வு கிடைக்கும். அது போலவே கும்ப லக்னத்திற்கு 10ஆம் இடம் விருச்சிகம். அந்த விருச்சிகத்திற்கு அதிபதி செவ்வாய். ஆகவே கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த விருச்சிக லக்னத்திற்கு 10ஆம் இடமாகிய அந்த கும்ப லக்னத்திற்கு 10ஆம் இடமாகிய விருச்சிகத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவானுடைய தசாபதி காலகட்டத்திலே அந்த கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாயுடைய தசாபதி காலகட்டத்திலே ஜீவனம் சிறக்கும், தொழில் முன்னேற்றம் காணும், வியாபாரம் செழிக்கும் மற்றும் உத்தியோகஸ்தர்களுக்கு நல்ல உயர்வு கிடைக்கும். அது போலவே மீன லக்னத்திற்கு 10ஆம் இடம் குரு பகவான். மீன லக்னத்திற்கு அதிபதியும் குரு பகவானே. மீன லக்னத்திற்கு 10ஆம் இடமாகிய தனுசுக்கு அதிபதியும் குரு பகவானே. மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மீன லக்னத்திற்கு 10ஆம் இடம் தனுசு. அந்த தனுசுக்கு அதிபதி குரு பகவான். ஆகவே மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த மீன லக்னத்திற்கு 10ஆம் இடமாகிய தனுசுவுக்கு அதிபதியாகிய குரு பகவானுடைய தசாபதி காலகட்டத்திலே அந்த மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஜீவனம் சிறக்கும், தொழில் முன்னேற்றம் காணும், வியாபாரம் செழிக்கும் மற்றும் உத்தியோகஸ்தர்களுக்கு நல்ல உயர்வு கிடைக்கும், பெருமை கிடைக்கும். இவ்வாறாக ஒரு லக்னத்திற்கு 10ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய கிரகத்தினுடைய தசாபுத்தி காலகட்டத்திலே அந்த லக்னத்தில் பிறந்த அந்த ஜாதகருக்கு ஜீவனம் சிறக்கும், தொழில் முன்னேற்றம் காணும், வியாபாரம் செழிக்கும், உத்தியோகஸ்தர்களுக்கு நல்ல உயர்வு கிடைக்கும் என்ற விவரத்தை கண்டறிந்தோம். அறிவீர்களாக. ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.